அதுபோல பதினஞ்சு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் பதினஞ்சு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள அறுபத்தி மூன்றாவது பாகம், இது ஹிருத்யாம்சு அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ஒரு இனிமை தரக்கூடிய நல்ல திருப்தி அளிக்கிற ஒரு அம்சமாகும். அடுத்து பதினஞ்சு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் பதினாறு டிகிரி வரை உள்ள அறுபத்தி நாலாவது பாகம், இது கால மிருத்யு அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இது யமனுடைய அம்சம், அதாவது காலத்தையே கொல்லக்கூடிய யமன். அடுத்து பதினாறு டிகிரி முதல் பதினாறு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள அறுபத்தஞ்சாவது பாகம், இது மிருத்யுஞ்சயாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இது இறப்பையே அழிக்கக்கூடிய சிவனின் அம்சமாகும். அடுத்து பதினாறு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் பதினாறு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள அறுபத்தாறாவது பாகம், இது பயாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாகும்.